ஹாய்ங்க, குட் ஈவினிங். இது என்ன பிளான்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நீர் பிரம்மி தான். பிராமி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து வயல்வெளிகளில் நல்லா நீர்நிலைகள் இருக்கிற பக்கம் படர்ந்து விரிஞ்சு இருக்கும். அதே மாதிரி இதோட பூக்கள் பார்த்திங்கன்னா ஒய்லட் கலர்லேயும் ஒயிட் கலர்லேயும் குட்டி குட்டியாக இருக்கும். இந்த தண்டுகள் வந்து அதிகமான நீர்த்தன்மையை கொண்டதாகவும் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஞாபக சக்தியை அதிகரிக்கும். வலிப்பு நோய், நரம்பு தளர்ச்சி அது மாதிரி இருக்கிற எல்லா நோய்களையும் குணப்படுத்துகிற தன்மை இந்த கீரைக்கு இருக்குது. அதே மாதிரி முடியே வளரலை அப்படின்னாலும் இந்த கீரையை நம்ம ஆயிலில் மிக்ஸ் பண்ணி வச்சு நம்ம ஹேரில் அப்ளை பண்ணி தேய்ச்சிட்டு வந்தோம் அப்படின்னா 1 மந்தில் ஹேர் க்ரோத் ஆகிறத நம்மளால் கண்டிப்பாக பார்க்க முடியும். அதே போல் கெமிக்கல் அதிகமாக இருந்த ஷாம்புவை இதை யூஸ் பண்ணாதீங்க. ஷியக்கா அப்படி இல்லைன்னா அரப்பு, கெமிக்கல் கம்மியான ஷாம்புவை யூஸ் பண்ணுங்கள். இந்த கீரையை வந்து நீங்கள் நல்லா கிடச்சிது அப்படின்னா பறித்து நிழல்ல நல்லா உணர்த்தி காய வச்சு பொடியாக்கி நீங்கள் எடுத்துகிட்டு வரலாம். குழந்தைங்களுக்கு பருப்பு பொடி அதெல்லாம் செய்யும்போது இதை மிக்ஸ் பண்ணி அவங்களுக்கு சாதத்தில் நம்ம கொடுக்கலாம். அதே போல் இந்த கீரைகளை வந்து ஈஸியாகவும் வளர வைக்க முடியும். ஏன்னா ஒரு கொஞ்சம் வளர வச்சாலும் அந்த கோகோ பிட்டில் வச்சிங்கன்னா அந்த தொட்டி பாட் ஃபுல்லுமே சூப்பராக வளர்ந்துரும் இந்த கீரை. இதை வந்து நம்ம தனியாக கடைய முடியாது, ஒரு மாதிரி பசலைத்தன்மை அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். இதை நம்ம வேறு ஏதாவது கீரை கூட நம்ம கடைஞ்சும் நம்ம சாப்பிட்லாம். நம்ம பொடியாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு இன்னுமே ஈஸியாக இருக்கும். இந்த கீரைகள் பார்த்திங்கன்னா வயல்வெளிகளில் தான் நிறையா மோஸ்ட்லி கிடைக்கும். இப்போதைக்கு நர்சரியில் அங்கெல்லாம் கேட்டால் கொடுக்குறாங்க. ஆனால் வயல்வெளிகளில் எந்த மருந்து எதுவுமே தெளிக்காமல் நம்மளால் எடுத்துக்க முடியும். இது வந்து நான் ஆயில் காய்ச்சறதுக்காக நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எடுத்துகிட்டு வந்துட்டு நான் இந்த இலைகளை எனக்கு தேவையான அளவு நான் எடுத்துகிட்டு மிச்சம் இருக்கிற தண்டு எல்லாத்தையுமே நான் நட்ட வச்சுருவேன். அதே மூலம் உங்களுக்கு யாருக்காவது இந்த நீர் பிரம்மி வேணும், எனக்கு தேவைப்படுது, கொடுக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக நான் சென்ட் பண்ணி விடுறேன். அதே போல் இலைகளும் செடிகளும் நான் கொடுத்து விடுறேன். உங்களுக்கு தேவைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.